தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் திடீர் என பரவலாக பெய்த மழையால் வெப்பத்தின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்நிலையில் கரம்பக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று திடீர் என மழை பெய்துள்ளது. கரம்பக்குடி, அம்புக்கோயில், மருதன் கோன் விடுதி, வாண்டா விடுதி, பிலா விடுதி, குளந்திரான்பட்டு, நரங்கியப்பட்டு, புதுப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் வரை பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக அதிகாலையில் குளிரும் பனிப்பொழிவும் நிலவி வந்தது. மேலும் பகலில் வெப்பம் வாட்டிய நிலையில் கிருஷ்ணகிரி மற்றும் புதுநகர் பகுதிகளில் திடீர் என மழை பெய்தது. தாளப்பள்ளி, தின்னக்கழனி, கங்களேரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல போடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நள்ளிரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு லேசான சாரல் மழை பெய்துள்ளது. அங்கு பல லட்சம் ரூபாய் செலவில் மாம்பழ சாகுபடி நடந்து வரும் நிலையில் திடீர் என பெய்த மழையால் மாப்பூக்கள் அழுகி வீணாக வாய்ப்பிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.